இலங்கை அரசின் புதிய உத்தரவின்படி இந்திய மீனவர்களின் கைப்பற்றப்பட்ட படகுகள் இனி இலங்கை கடற்படையின் பயன்பாட்டிற்கு வழங்கப்படும் என்ற அறிவிப்பு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இலங்கை கடற்பரப்பிற்குள் தவறுதலாக சென்ற சமயத்தில் பிடிக்கப்பட்ட பதிமூன்று இந்திய மீன்பிடிப் படகுகளே இவ்வாறு வழங்கப்படவுள்ளன. இலங்கையின் கடற்றொழில் திணைக்கள தலையங்கம் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பதிமூன்று அன்று வெளியிட்ட உத்தரவின் மூலம் மன்னார் மற்றும் மயிலிட்டி துறைமுகங்களில் நல்ல நிலையில் உள்ள படகுகளை இலங்கை கடற்படையினரின் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கும்படி பணிக்கப்பட்டுள்ளது. கடற்றொழில் திணைக்கள பணிப்பாளர் எல்ஜிஆர் இசுராணி ஒப்பமிட்ட இந்த உத்தரவில் ஐந்து படகுகள் மன்னார் பகுதியில் இருந்து, எட்டு படகுகள் யாழ்ப்பாண துறைமுகத்திலிருந்து கடற்படையிடம் ஒப்படைக்கப்படவுள்ளன. இந்த புதிய உத்தரவை எதிர்த்து தமிழக மீனவர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் தங்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்திய மீனவர்கள் தவறுதலாக எல்லை தாண்டி சென்றதால் படகுகளை கைப்பற்றுவது சரி. ஆனால் அவற்றை கடற்படையினரின் பயன்பாட்டிற்கு மாற்றுவது தண்டனையை மீறி மனிதநேயத்திற்கு எதிரான செயலாகும் என்று தமிழக மீனவர் சங்கத் தலைவர் தெரிவித்தார். இந்த நடவடிக்கை மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்கும் மரியாதைக்கும் நேரடி தாக்கமாக காணப்படுகிறது. தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகள் இலங்கை அரசின் இந்த நடவடிக்கையை தடை செய்ய மத்திய அரசை அழுத்தம் கொடுக்க வேண்டியது அவசியம் என்று வலியுறுத்துகின்றன. இந்த விவகாரம் இந்தியா இலங்கை இடையே நீண்ட காலமாக நிலவி வரும் கடல் எல்லை சிக்கலின் வெளிப்பாடாகும். மீனவர்களின் உரிமைகள், அவர்களின் பாதுகாப்பு மற்றும் மரியாதை ஆகியவை மறுக்கப்படக்கூடாது என்பதே தமிழக மக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் மனநிலை. இலங்கை அரசின் புதிய உத்தரவை பார்த்து இந்திய அரசு எந்த நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை எதிர்பார்த்து இருக்கும் நிலையில் இந்த விவகாரம் இரு நாடுகளுக்கும் இடையே மீண்டும் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது.